தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக கிண்ணத்தில் தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளிலும் வெற்றியடைந்து கலக்கி இருக்கின்றார்கள் தென்னாப்பிரிக்கா அணியினர். வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றொரு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துவிடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டியாக இடம்பெற்ற போட்டி, நேற்றைய இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி, இலங்கை நேரப்படி இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி, அருமையான போட்டி. அதே போன்று ரசிகர்களுக்கு மத்தியில் எதிர்பார்க்கப்பட்ட போட்டி, குறிப்பாக இரண்டு வெள்ளையர்களுக்கு மத்தியில் இடம்பெற்ற ஒரு போர் என்று கூட சொல்லலாம். அதாவது தென்னாப்பிரிக்கா அதே போன்று இங்கிலாந்து அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி சுவாரஸ்யமான ஒரு போட்டியாக இருந்துச்சு, இறுதி வரைக்கும் சுவாரஸ்யம். அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணியினர் முதல்ல துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணியினர் மொத்தமாக நூற்றி அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையிலே தென்னாப்பிரிக்கா அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குயின்டன் டி கோக் அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டம், அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி எட்டு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம், அதே போன்று நான்கு ஆறு ஓட்டம், அருமையான ஒரு துடுப்பாட்டம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக ரீசா பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று டேவிட் மில்லர் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டு அரைச்சதம் ஒன்றினை தவறவிட்டார் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இருபத்தி எட்டு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம், அதே போன்று இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜான்சன் எந்த விதமான ஓட்டங்களும் பெறாமல் ஆட்டமிழந்து வெளியேறி கொண்டிருந்தார். கேசவ் மகாராஜ் ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூற்றி அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையிலே இங்கிலாந்து அணி சார்பாக இங்கிலாந்து அணியோட பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜொஃப்ரா ஆர்ச்சர் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மொயின் அலி மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியினர் மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் ஹரி புரோக் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனர். முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம் கரன் பத்து ஓட்டங்கள், அதே போன்று லிவிங்ஸ்டன் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினேழு பந்துகளுக்கு. மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ஜோஸ் பட்லர் பதினேழு, ஜோனி பேன்ஸ்டோ பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபது பந்துகளுக்கு. இந்த போட்டியில் ஏழு ஓட்டங்களால் வெற்றியடைந்து கொண்டார்கள் தென்னாப்பிரிக்கா அணியினர். அது மாத்திரமல்லாமல் தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளையும் நடப்பு உலக கிண்ணத்தில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக கிண்ணத்தில் தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளிலும் வெற்றியடைந்து கலக்கி இருக்கின்றார்கள் தென்னாப்பிரிக்கா அணியினர். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.